நீங்கள் சொன்ன ஒரு டயலாக், நல்லவராக நிறைய ரோல் படித்து நிறைய டயலாக் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நெகட்டிவ் ஷேடில் துரோகியை கூட நம்பிடலாம், ஆனால் கூடயே இருக்க உன்னை நம்ப முடியாது அப்படின்னு சொன்னீங்களா? அந்த டயலாக் நான் ரொம்ப பெரிய ஃபேன். அதை மட்டும் ஒரு வாட்டி.
அது டயலாக் இல்லைங்க, உண்மை.
அதான் ரொம்ப பேரை பாதிச்சிருச்சு அது.
இல்லை, அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஐயோ. மேடை வேற மாதிரி ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, we always in the politics. Politics இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. பட் பரவாயில்ல, நிறைய அரசியல் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டே வரோம். முதல்ல இந்த மேடையை கொடுத்த என்னுடைய தலைவர் சிவன் சீனிவாசன் அவர்களுக்கு நன்றி. 5250 எபிசோட்ஸ் நடிச்சிருக்கார் நாடகங்களில், அதற்கு வாழ்த்துக்கள். சில மேடைகள் வந்து பேசுகிறதுக்கான ஸ்பேஸ், அது எல்லா மேடைகளும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு கொஞ்சம் இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடை. சவால் ராம் உங்களுக்கும் சேர்த்தான். நான் பேச வரும்போது நீங்கள் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டீங்க.